ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் குடும்பத்தில் இருக்கும் மிக பெரிய ஒரு தடையை உடைத்து போட வந்தேன் உன் தாய். அன்பு தங்கமே, குடும்பத்தில் எந்தவித விளக்கமும் இருக்கக்கூடாது என்று, விளக்கமற்ற குடும்பமாக உன் குடும்பமாக வேண்டும் என்று சிலர் முடிவெடுத்து முடிவும் செய்து விட்டார்கள். அதன்படி நடக்க வேண்டும் என்றுதான் நீயும் இருக்கிறாயா என்ன? தங்கமே, நல்லதை கண்களால் கண்டு நல்ல செயல்களில் ஈடுபட்டு புண்ணியத்தை தேடி வைத்துக்கொள் என்றும், நல்லது செய்ய முடியவில்லை என்றாலும் யாருக்கும் முன்னால் தீமையை செய்து விடாதே. கர்ம வினை எப்போது நீ சிக்குவாய் என்று உன் பின்னால் அலைந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் கெடுதல் நினைத்தாலோ கெடுதல் செய்தாலோ உன்னை மிகவும் பற்றி கொண்டு விடவே விடமாட்டேன் என்ற பிடிவாதத்தில் உன் பின்னால் சுற்றி கொண்டிருக்கும் இந்த கர்ம வினையிடம் இருந்து நீ தப்பிவிப்பது நல்லது. ஏனென்றால் எல்லோரும் எதிர்பார்ப்பது போல உன் குடும்பம் விளக்கமற்று போய்விடக்கூடாது என் தங்கமே. உபகாரம் இல்லாவிட்டாலும் உபத்திரவம் இல்லாமல் இருந்துவிட வேண்டும். உன்னால் பிறர் கண்ணீர் சிந்தக்கூடாது. உன்னை நினைத்து ஒருத்தர் வருத்தப்படக்கூடாது. இப்படி செய்து விட்டாயே, இப்படி பேசிவிட்டாயே என்று உன்னை நினைத்து வருத்தப்படும் நேரம் கொடுத்து விட்டால் உன் கர்மவினை அங்கே அதிகமாகிவிடும். உன் வாழ்நாள் முழுவதும் அல்லாமல் உன்னுடைய வாரிசுகளின் வாழ்நாள்களும் பற்றிக் கொள்ளும் அந்த கர்மவினை. தேவைதானா? உன்னுடைய வாரிசுகளுக்கு நல்லதை சேர்த்து வைக்கவில்லை என்றாலும் தீயதை சேர்த்து வைத்துவிட்டு சென்று விடாதே. தங்கமே, உன் வாழ்க்கையையும் இங்கே காப்பாற்ற வேண்டும். உன்னுடைய சந்ததியின் வாழ்க்கையும் இங்கே காப்பாற்றப்பட வேண்டும். கர்ம வினை உன் பாதத்தை சுற்றி கொண்டிருக்கிறது என்று எப்போது நீ மாட்டுவாய் என்று. தங்கமே, சிக்கிவிட்டாய் என்றால் உன் வாழ்க்கை சிதறிவிடும். எல்லோரும் இங்கே எதிர்பார்ப்பது போல உன் வாழ்க்கை மாறிவிடக்கூடாது என் தங்கமே. நீ அழிய வேண்டும், நீ விளக்கமற்று இருக்க வேண்டும் என்று நினைக்கும் அவர்களுக்கு முன்னால் வெற்றி கொடியை நீ நட்ட வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையிலும் சுபகாரியங்கள் நடக்க வேண்டும். வெற்றிக்கு மேல் வெற்றி உனக்கு வர வேண்டும். பிறரை போல நீயும் வாழ்ந்து காட்ட வேண்டும். வருத்தமற்ற வாழ்க்கையை வாழ வேண்டும். வறுமையற்ற வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். செய்வினையற்ற வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். சுகமாக நீ வாழ வேண்டும். அதுதான் இந்த ஆதிபராசக்தியின் எண்ணம் என்பதை புரிந்து கொள்.
நல்லபடியாக நடந்து வா. உன் பாதையில் எந்த கள்ளும் கபடும் இல்லாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். என் வார்த்தையின்படி நடந்தால் பூப்பாதையில் நடந்து வருவாய். முட்களை உனக்காக என் கையால் நான் அகற்றுவேன் என் தங்கமே. உன் வாழ்க்கை காப்பாற்றப்படும். இவர்களுக்கு முன்னால் நீ வாழ்ந்து காட்டுவாய். இது உன் ஆதி பராசக்தியின் சத்தியம் என் தங்கமே. என் சொல்படி நடப்பாயா தங்கமே? நீ நினைத்தது நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்தது கிடைக்கப் போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. மாற்றம் கட்டாயம் உனக்கு கிடைக்கப் போகிறது. அந்த மாற்றத்தை அனுபவிக்கும் போது பேரின்பத்தை பெறப்போகிறாய். நல்ல நேரம் நெருங்கிவிட்டது. உன் ஆதிபராசக்திக்கு உன்னால் முடிந்த காணிக்கையை கொடு. உன் வாழ்க்கை சுகமாக மாறும் நேரம் நானும் சந்தோஷமாக இருப்பேன். ஆதிபராசக்தி சத்தியம் செய்கிறேன். இந்த மாறுதல் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. இது சத்தியம் என் பிள்ளையே. ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.